இல்ல முன்ன பின்ன தெரியாதவங்கள வாங்க அதை சாப்பிடுங்க, என் வீட்டு பழத்தை சாப்பிடுங்க, இதை நக்குங்க அதை நக்குங்க, மைசூட்டுக்கார புடிச்சிட்டு இது பண்ணுங்கன்னு யாராவது கேட்பாங்களா?
யார பேசினாலும் பேசு, யார பேசினாலும் எனக்கு நான் சொல்றேன், யார பேசினாலும் பேசு.
இங்க பாருங்க, அனாவசியமா பேச பேசக்கூடாது, எனக்கு பிடிக்காது.
மைக் செட்டுக்காரி என் கூட பிறந்த அண்ணன், அவரை பேசின நோக்காளி கடப்பாறை இருக்கு மல்லாக்கு போட்டு குத்திய விடுவேன்.
சரி, நீ குத்தி தள்ளிட்டாலும் தெரியாது.
மைக் இல்லாட்ட சோத்துக்கு மைக் மைக் இல்லாட்ட சோத்துக்கு பிய்ய இல்ல மைக் செட்டுக்கார பேசுறியா?
போயா முதல்ல, போயா போயா. யாரு? நான் சொல்லவே இல்லையே.
என்ன மைக் அப்ப சொல்லு, அப்படி பேசு, பெருமையா பேசு.
உனக்கு அண்ணனா எனக்கு குழந்தை, அப்படிதான் பேசுவேன். பேசுவனே.
ஆம்பளைட்ட பொம்பளை அடங்கி நடக்க கத்துக்க.
பொம்பளைக்கு ஆம்பளை அடங்கி போயா முதல்ல.
முகரைய பாருங்கிற, ஏன் முகரைய பாக்குற?
வாமா ஏன் இடியா கண்ணை முன்னால வச்சிருக்கீங்க?
தொழில பாருமா, தொழில பாரு.
ஒரு பிள்ளை ஆடிட்டு இருக்கும்போது எப்படி நடந்துக்கணும்?
இடிச்சல்ல இடிச்சல்ல, உங்க அப்பா விட்டுருவாடா, இல்ல உங்க ஆத்தா விட்டுருவாடா, இல்ல உங்க பாட்டை விட்டுருவாடா, இல்ல உங்க பூட்டி விட்டுருவாடா, இல்ல உங்க ஆட்சி விட்டுருவாடா.
ஆமா, ஏன் உங்க தாத்தா விட்டுறோடா, உங்க பாட்டி விட்டுறோடா? இருங்க ஒரு நிமிஷம்.
இது பப்ளிக் ரோடு, இது பொது மேடை.
இங்க பாருங்க, தெரியுதுல?
ஆடுறீல ஓரமா ஆட முடியும்.
நான் எதுக்கு
ஓர ஓட்ட காசு முண்டை ஓரமாடு.
இங்க பாருங்க அண்ணா,
நான் இடிச்ச சொரிய கொடுத்த மாடு மாதிரியா நிக்கிறேன்?
நான் சர்க்கார் போட்டுல ஆடுவேன் பாடுவேன் முண்டை ஓடுவேன்.
ஒதுங்கணும்ல.
அதை கேட்க நீங்க யாருங்க?
ஓடு, நீ முண்டமா ஓடு. நீ வைய.
நீ பார்த்து ஓரமா வர வேண்டியதான். நீ என்ன, நீ ஒரு பொம்பளை பிள்ளை அழகா ரோட்ல நடந்து போக விட மாட்டேங்கல. வந்து இடிக்கிறது, சுரண்டி பாக்குறது, இதுதான் உங்களுக்கு உட்காந்து சேர்ந்து அப்படி பாப்பீங்களா?
நீ இவ்வளவு பொம்பளைக்கு முன்னாடி சொல்றிய, முண்டமா கூட ஓடுவேன்.
ஆமா,
முண்டமா ஓடாத டோக்கன் போட்டுருவாங்க என் காலுல.
எதுக்கு? யார் பரவாயில்ல சமாளிக்கிறது.
ஏய், இன்னும் ஒண்ணு சொல்றேன், நான் என்னைக்குமே பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிறவன்.
என்ன சொல்றீங்க? நான் ஆண்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறவன்.
அப்படி பேசலையே நீனு. என் கூட பிறந்தது ஒரு பெண்ணு, என்னை கட்டிக்க போறது உன்னை மாதிரி பெண்ணு.
நாங்க நீ சரி,
ஈன்ற பொழுதில் பரிது ஒக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், என்னை பெத்த தாய் ஒரு பெண்ணுதான்.
தெரியுதுல?
வம்பு சண்டைக்கு போக மாட்டேன். நோக்காளி வந்தா அந்த புளியம்பட்டி மேடையில சொல்றேன், 90 வயசு கிளம்பினாலும் இந்த சண்முகரா சட்டம் அடங்கி நடக்கணும். நான் உன்னை மாதிரி நிறைய பொம்பளை பார்த்தேன்
நானும் சொல்றேன், நானும் உங்களை மாதிரி நிறைய ஆம்பளைங்களை பார்த்திருக்கேன்.
பாரு.
ஆண்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறவன். மீன் சண்டைக்கு போக மாட்டேன். வந்தா 90 வயசு கிழடா இருந்தாலும் தூக்கி போட்டு செய்யாம போக மாட்டேன். மத்துக்கு அதையும் தெரிஞ்சுக்கோ முதல்ல.
இவரை போட்டு செய்ய
செய்யவனே பின்னாடி வர சொல்லுங்க.
அதுக்கு டவர் இல்ல, ஒரு வாய்ப்பு கிடைக்காது. நீனு கிழிச்சிருவா. அங்க வீட்டுல நொட்ட முடியல, இங்க நொட்டு அவர்கிட்ட போவானா? நீ போயிரு வாத்துருவா, சங்கத்துல அவதாரம் கட்டு வைப்பா. கிழிஞ்சுவாங்க பார்த்து வச்சுக்க.
என்ன கிழிஞ்சா
அவர் எங்க சித்தப்பு, பழைய வண்டி, நீ 42 ரூபா வண்டி.
இல்ல, நீங்க சொன்னதுக்கு ஒரு எதிர்முறை பேச சொன்னேங்க.
என்ன சொல்ல, நீ பொம்பளை பொம்பளைங்கிறிய,
ஏ ஆமா ஆமா, நீ ஆம்பளை அப்படிங்கிற நீ என்னத்த பண்ணி நீ என்னத்த சாட்சி கிழிச்சிருக்கீங்க?
நீ என்ன சாதனை பண்ணிட்ட? சாதனை கிழிக்கத்தான் ஆம்பளை கிழிக்க பிறந்ததுனாலதான் நீ குழந்தை வர முடியும்.
சரிங்க,
ஆம்பளை கிழிக்கிறவன் வீட்டுல ஏற பூட்டி, அதுல ஏற பூட்டி போய் வயக்காட்டுல என்ன செய்யணும்?
ஒத்துக்கிறோம்.
உழுதாலே பூமி கிழியும்.
அதுதான் சொல்றேன்,
நீ என்ன பேசு, அதுக்கு நான் விளக்கம் கொடுப்பேன்.
நானும் பேசுவேன்.
கிழிக்கிறவங்க பொம்பளை, நீ என்ன சாதனை பண்ணிருக்க?
நீ ஆம்பளை என்ன சாதனை பண்ணிருக்கீங்க?
ஏன் நாங்க பண்ணாத சாதனையா?
நாங்களும் பண்ணாத சாதனையே கிடையாதுங்க.
என்ன தண்ணி பண்ணி கிழிச்சிட்ட?
நீங்க என்னத்தை பண்ணி கிழிச்சிருக்கீங்க?
ஆறு உக்காந்து அடிக்கிற உனக்கு இவ்வளவு தைரியம் இருந்தா நின்றுகிட்டு கையில புடிச்சு அடிக்கிறவன்.
ஆமா, நான் உட்காந்து
உக்கால் யானை படம் வரைவேன், குதிரை படம் வரைவேன், புலி படம் வரைவேன். உன் மதுரைக்கு ரூட்டை காமிப்பி.
நீ ரூட்டு காமிப்பீங்க.
என்கிட்ட பேசி சமாளிக்க நினைக்காத, அத்து கோத்து விடுவேன், அண்டா தெரிச்சு போயிடுவேன், கட்டி தொங்க விட்டு பிராய்லர் கோழி மாதிரி புருட்டு கிழிச்சு விட்டு போயிடுவேன்.
ஐயோ எப்பா, நான் கோர்த்து அத்து போடுவேன் பாத்து, உன் குண்டா தெரிச்சு போயிரும் பாத்துக்க. நான் கெட்டி தொங்க விட்டு நறுக்கு நறுக்கு நறுக்கி விட்டுறேன் பாத்துக்குங்க.
ஆறு கிண்டி கிழக்கு எடுத்து கிழக்கு ஒரு நிலைமை விட்டுட்டு வடக்க ஒரு நிலைமை விட்டு சென்று நிலைமை உருட்டி விடுவேன்.
நான் கிண்டு கிளைங்க எடுத்து கேப்பை நட்டு மைசட்டுக்கார ஆம்பளை போய் துவைக்க சொருகி விட்டு போயிருவேன் பாத்துக்கங்க.
அவன்கிட்ட தானே போறேன்.
ஆமா,
அண்ணே நீ வானே, நீ வானே, எனக்கு தம்பியா பப்புனு வேஷம் போடுனேன்.
எதுக்குங்க?
இவளை தூக்கி போட்டு ஆச்சா சரியா வரும். அவர்கிட்டே ஏமா போறேன், ஏன்ட்ட வாடி.
அப்படி கிடையாதுங்க. அவர் உங்களுக்கு அண்ணன் சொல்லிட்டீங்கல்ல, உங்க தம்பி சொல்லிட்டீங்க, எனக்கு கொழுந்தேன் அப்படிதான் போவேன், கொழுந்த கிட்ட தான் போவேன்.
ஆமா
என்ன சொல்றீங்க?
அண்ணே இருக்கையில கொழுந்த லூசு முண்டை. அண்ணே இருக்கையில நம்பிட்ட போகாத, ஊர் ஒரு மாதிரியா போயிட்டு.
ஏங்க,
ஏன் சாதனை பண்ணிட்டே? நாங்க கப்பல் ஓட்டுவோம், நான் ரயில் ஓட்டுவேன், நான் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நான் மோட்டர் பைக் ஓட்டுவேன், நான் ஜேசிபி ஓட்டுவேன், நான் பொக்லைன் ஓட்டுவேன்.
நாங்களும் கப்பல் ஓட்டுவோம், நாங்களும் லைன் ஓட்டுவோம், நாங்களும் ஏரோப்ளேன் ஓட்டுவோம், நாங்களும் மோட்டர் பைக் ஓட்டுவோம், நாங்களும் ஜேசிபி ஓட்டுவோமே, நானும் போட்டுல ஓட்டுவேன்.
நான் ஒண்ணு குடும்பத்துல கடைசி வரைக்கும் வச்சு ஓட்டுறது ஆம்பளையா. சரி சரி சரி, நீ எப்படியோ ஓட்டு வாங்கிட்டு வந்திருக்க, நீ என்ன செய்வ?
ஒத்துக்கிறேங்க. இல்ல நாங்க ஒத்துக்கிறோங்க.
ஒத்துக்க, கடைசி வரைக்கும் வச்சு ஓட்டுறது ஆம்பளை.
என்ன குடும்பத்துல வச்சு ஓட்டுறது ஒரு ஆணு ஒத்துக்கிறேன். நான் யார் யார் ஓட்டுவேன் தெரியுமா? உன்னைய ஓட்டுவேன், அப்பனை ஓட்டுவேன், பெரியப்பா ஓட்டுவேன், சித்தப்பா ஓட்டுவேன், தம்பியை ஓட்டுவேன், ஒரு தாத்தா ஓட்டுவேன், மைசீட்டுக்கார ஓட்டுவேன், ஆல்ரவுண்டுக்கார ஓட்டுவேன், பெட்டிக்கார ஓட்டுவேன், மிருதங்கக்கார ஓட்டுவேன், தாளக்கார ஓட்டுவேன். இங்க ஓட்டுறாங்க ஒரு மாடு ஓட்டுறாங்க பாத்தியா, அவங்களையும் வச்சு ஓட்டுவேன். நீங்க என்ன சொல்றீங்க?
பழவற்றையா நீனு?
யோ, தப்பா நினைக்க கூடாது.
அப்படி சரி இருக்க கூடாது.
வாழ்க்கைன்ற ஒரு வட்டத்துக்குள்ள வச்சு ஓட்டுவேன்னு சொன்னேன், சரியா?
வாழ்க்கைங்கிற வட்டத்துல ஒருவனுக்கு ஒருத்தியாச்சா ஓட்டணும்.
அப்படி கிடையாதுங்க.
அப்படி செய்யாத, செய்ய சொல்லக்கூடாது.
ஏங்க
இத்தனை பேர்த்த ஓட்டக்கூடாது. கணவன் மனைவி, மனைவி கணவன், இதுதான் தமிழ்நாட்டுடைய பண்பாடே.
இருக்கு.
இத
இருங்க ஒரு நிமிஷம். குடும்பம்னு ஒண்ணு இருந்தா மாமே மச்சான் குழந்தை நாத்தனா இதெல்லாம் யாருமே கிடையாதா?
சரி, இவ்வளவு பேர் இல்ல, அதான் உண்மை.
இல்ல கணவன் மனைவி மட்டும் தான் இருக்காங்களா?
மாமனார அப்பாவா நினைக்கணும், மாமியார பெத்த தாயா நினைக்கணும், மைக் செட்டுக்கார தெய்வமா நினைக்கணும்.
இருக்காங்கல்ல, நாங்க அப்படிதான் நினைக்கிறோம்.
பெட்டி யாரு தெரியுமா?
யாரு?
மாதா அம்மா.
ஆமா, பிதா
மிருதங்க யாரு? பிதா அப்பா. ஆள்ரவுண்ட் குரு தெய்வம்.
குரு தெய்வம்,
தாளம் யாரு தெரியுமா? தெய்வம். இது ஆசிரியர்.
தெய்வம் தான்.
அப்படி தானே எல்லாத்தையும் ஓட்டி ஓட்டி விட்டா எல்லாத்தையும் ஒன்னே போட்டு ஓட்டிடுவாங்க.
ஒரு நிமிஷம் கேளுங்க.
ஓட்டி விட்டுருவேன், ஊருக்கு உடம்புல ஓட்டை ஓட்டுவாங்க.
ஆமா, நீ வந்து பொழந்து தள்ளிட்டான்னு தெரியாது.
பாத்துக்க.
போயா முதல்ல அங்கிட்டு. உன்னைய மாதிரி எத்தனை ஆளை பார்த்துட்டு வந்திருப்பேன்.
இன்னமும் சொல்றேன், பொழந்து தள்ளுவீங்கல்ல, நீ பொழப்ப நான் தள்ளுவேன்.
சொல்லுங்க. ஆமா, நீங்க ஒத்துக்கிறீங்க.
அதே ஆம்பளை, ஆம்பளை சிங்கம், இந்நாட்டின் தமிழ் மகன், இந்நாட்டின் ஆடவன், இந்நாட்டின் குண்டன்.
சரி. நாட்டு தமிழ் மகள், நான் நாட்டின் ஆடவன், ஆட்டின் குண்டி.
குண்டியா?
ஏங்க நீங்க தானே சொன்னீங்க, நீங்க பேசுற பேச்சுக்கு
ஏங்க மாப்பிள என்ன உண்டினா ஒத்துக்கிறேன், எங்க காணமே.
ஆமாச்சான்,
அப்படி இல்ல, நீங்க பேசுற பேச்சுக்கு நான் எதிர்முறை பேச்சு பேசுறேன்.
பேசுறீல, பேச்சுக்கு பேச்சு, மூச்சுக்கு மூச்சு, வீச்சுக்கு வீச்சுக்கு.
ஆமா, மூச்சு இருக்கு, இருக்கு.
ஒண்ணு ஒண்ணு எத்தனை?
2 4ங்க.
ரெண்டு ரெண்டு நாலுல நாலு போயிடுச்சுன்னா சைபர்.
4 4 போச்சுன்னா 0. ஆமா, போகாதுல்ல.
சைபர்ல ஒண்ணு போகுமா?
அது எப்படி போகும்?
போகும்.
அது எப்படிங்க உங்க வீட்டு கணக்கு என்ன எப்படி போகும்?
இந்த சண்முகராசா போக வைக்கிறேன்.
அது எப்படிங்க?
இதே சைபர், இதே ஒண்ணு உள்ள போகுது பாரு.
சரி, உன் மண்டை ஆளு மூஞ்சி பசங்க கிடையாது.
ஊசி நுழைய இடம் கொடுத்தா உனக்கே தள்ளிவிடுவேன்.
இங்க பாருங்க,
இன்னொன்னு தரணிஸ்ரீ, பொம்பளை பெருசுக்கிறீல, ஆம்பளை பெருசுக்கிறீல, இதே எருது கூட்ட திருவிழா தானே?
சொல்லுங்க சண்முகம். ஆமா, ம்,
இதே மாதிரி அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு விடுவாங்கல்ல, அதுல என்ன மாடு விடுவாங்க?
ஆமா, காளை மாடு ஆம்பளை மாடு தாங்க.
ஏன் பொட்டை மாடை விட மாட்டேங்கிறாங்க?
ஏங்க?
நீ ஒண்ணுக்கு இருந்துருவ. வட மாடு எருது கட்டு மாடு விடுறாங்கல்ல, அதுல என்ன மாடு விடுவாங்க?
ஆம்பளை மாடு.
ஆம்பளை மாடு.
ம், ஏன்?
அந்த ஏன் உன்னை பூட்ட மாட்டேங்கிறாங்க? நீ சாணி ஓட்டுருவ. அதே மாதிரி மஞ்சு விரட்டு விடுறாங்கல்ல, அதுல என்ன மாடு விடுவாங்க?
ஆமா, காளை மாடு ஆம்பளை மாடு தான்.
காளை மாடு.
ம்,
காலையில ஒரு விவசாயி ஏற பூட்டிட்டு போய் உழுகிறது என்ன மாடு?
ஆம்பளை மாடு தான்.
ஆம்பளை மாடு. நீ எதுக்கு பயன்படுவ தெரியுமா?
காளை மாடு. எதுக்கு?
வீட்டுல கட்டி போட்டா ஒரு செட்டி மோத்திரம் போடுவ, அதுக்கு தான் பயன்படுவேன்.
ஏன் பால் ஒரு நிமிஷம் இருங்க. பசுமாடு பாலே தராதா?
சபாஸ்,
மூத்திரத்தை குடுக்குற மாதிரி முன்ன உள்ள குடிக்கிறீங்களா? என்னத்தை கொடுத்தீங்க?
இடத்துக்கு வா. பால் பால் கொடுப்பீங்களா? பால் எப்படி கொடுப்ப?
குடுப்போம்ல.
சும்மா இருந்தா கொடுப்பையா?
கண்டுக்குட்டி போட்டாதான் தருவாங்க.
கண்டுக்குட்டி போடுறதுக்கு யார் வேணும்?
காளை மாடு வேணும்.
வாடி மாப்பிள்ள, இந்த ஆம்பளை மாடு இருந்தா தான் நீ பால் கொடுக்க முடியும், இல்லாட்ட நீ இருச்சி மாடு, சடங்காகாத மாடு.
சரிங்க. ஏன் நீங்க இல்லைன்னா இருங்க ஒரு நிமிஷம் கேளுங்க. நாங்க ஊசி போட்டு கூட குழந்தை பெத்துக்கோ. அதை அது நீங்க அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க சரியா? நீங்க இல்லாம நான் ஊசி கூட போட்டு குழந்தை பெத்துக்கோ சரியா?
ஊசி போட்டு ஒத்துக்கிறேன். ஊசி போட்டு குழந்தை பத்துக்க. ஊசிக்குள்ள இருக்கிற மருந்து எங்க அண்ணன் ரேடியாக்கார் மருந்து தான் இருக்கும்.
எங்க உண்மையா? இதெல்லாம் சொல்லவே இல்லையாங்க.
இது எப்ப நடந்துச்சு தெரியவே தெரியாது.
தெரியும், உனக்கு தெரிஞ்ச மாதிரியா இருப்பாங்க. சரி, ஊசி போட்டு குழந்தை பத்துக்கையா.
சரி.
என் பிள்ளை சண்முகராசா குழந்தையும் இந்த தரணிஸ்ரீ குழந்தையும் நமது கோபாலகிருஷ்ணன் கோயிலுக்கு பூசை பண்ண போகுது.
ம் ம் சரி.
என் பையன் முதல்ல போவேன், சூடம் தேங்காய் பழம் 101 ரூபாய் தட்சணை கொடுத்து பூசாரிட்ட ஐயா அர்ச்சனை பண்ணுங்கயான்னு என் பையன் சொல்லுவேன்.
ஆ ம் சொல்லுவாங்க.
பூசாரி கேட்பாரு, உன் பேர் என்ன?
ம்
ஹரிகர சுதன். உங்க அப்பா பேரு சண்முகராஜா.
சண்முகராஜா.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அமைதியாரு. ராசி என்ன ராசி? கடக ராசி. என்ன நட்சத்திரம்? சுவாதி நட்சத்திரம். என் மயனுக்கு அந்த பூசாரி எப்படி ஐயர் அர்ச்சனை பண்ணுவார் தெரியுமா? ஓம் சுக்லாம்பரதர நமகாம், ஓம் சதுர்பூசண நமகாம், ஓம் மேற்படி தாலுகா சம்பகுல நமகாம், சம்பகுலத்தில் பிறந்த தோப்பனார் சண்முகராசா நமகாம், சண்முகராசா மகன் ஹரிகர சுதன், கடகராசி சுவாதி நட்சத்திர சுவாகா.
நமக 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 நமக
தாலுகா புளியம்பட்டி மக்கள் பூரா கைதட்டி கொண்டாடுவாங்க. ரெண்டாவது ஓம்புள்ள போகும். தச்சனை 21 ரூபா கொண்டு போவேன். தேங்காய் வளத்தை கொண்டு போய் கொடுப்பேன். உன் பேர் என்னடா? முனியாண்டி. உங்க அப்பா பேரு? உங்க அப்பா இல்லை, தர்மாஸ்பத்திரியில் ஊசிக்கு பிறந்தேன். ஆமா, ராசி ஒரு மாசம் தெரியாது. அப்ப 21 ரூபாய் எடுத்துக்கிட்டு அர்ச்சனை பண்ணுவாரு மாப்பிள்ள. எப்படி தெரியுமா? ஓம் சுக்ராம் பிரதமகா, ஓம் சதுர்பூசண நமகா, ஓம் மேற்படி தாலுகா தமிழ் பாடி நமகா, தமிழ் பிராடியில் பிறந்த தோப்பனார் ஊசி நமகா, ஊசிக்கு பிறந்த பிள்ளை நமகா. பாக்குற ஆளு ஊழம் செருப்புல பிய்ய தொலைச்சு உன் மூஞ்சிலே அடிப்பாங்க. உன் வண்டவாள சண்டவாள ஏறி போயிரும்.
எதுக்கு அடிக்கிறாங்க?
நீ என்னடி ஊசிக்கு பிறந்தங்கிற?
ஆமா,
என்ன ஓம்ப எப்படி பிறந்த பிறகு நீ பிறந்துக்க, நீ பெத்துக்க, நீ 10th வர படிக்க போடுவீல, முதல்ல 1ஆம் வகுப்பு சேர்க்கையில பள்ளிக்கூடத்துல போய் யார் இன்சில போடுவ?
என்ன ஓமா? சரி சரிங்க. ம், அப்பாவோட இனிஷியல் தான் போடணும்.
அங்கேயும் ஆம்பளை ஓ இன்சில போட மாட்டாங்க.
சரிங்க.
நீ எதையும் வச்சுக்க. மேல இருக்கிற சூர்யா யாரு?
ஆம்பளை
ஆம்பளை. கீழே இருக்கிற தாமரை பொம்பளை.
பொம்பளை
தாமரை எப்படி இருக்கும்?
மொட்டா இருக்கும்.
எப்ப விரியும்?
சூரிய ஒளி பட்ட உடனே விரியும்.
சூரியங்கிற ஆம்பளை விட்டாத்தான் உன் தாமரை விரியும்.
சரிங்க.
மேல இருக்கிற சந்திரன் யாரு?
ஆம்பளை பொம்பளை மொட்டா இருக்கும்.
கீழே இருக்கிற அல்லி, அல்லி எப்படி இருக்க? எப்ப விரியும்?
சூரிய ஒளி பட்ட உடனே விரியும்.
சந்திரங்கிற ஆம்பளை விட்டாத்தான் உன் அல்லி விரியும்.
சரிங்க.
மேல இருக்கிறது வர்ணவாவேன், கீழே இருக்கிற பூமாதேவி யாரு?
ம், பொம்பளை.
பொம்பளை. இப்ப விருவோடி கிடக்கையில எப்ப குளிரும்?
மழை பெஞ்சா மட்டும்தான் குளிரும்.
வர்ணவாங்கிற ஆம்பளை தண்ணியை விட்டா தாண்டி உன் பூமாதேவி குளிரும்.
ஒரு நிமிஷம் கேள்.
ஒரு வீட்டுல யார் சொல்ல யாரு கேட்கணும்?
பொம்பளை சொல், ஆம்பளை சொல்ல பொம்பளை கேட்கணும்.
ஆம்பளை சொல்ல புருஷன் சொல்ல பொண்டாட்டி கேட்கணும்.
கேட்கணும். பொம்பளை கேட்கணுங்க. ஆமா,
சண்முகராச புருஷன் சொல்று, தரணிஸ்ரீ பொண்டாட்டி கேளு.
அப்படி ஒண்ணு கேட்கணும்னு சட்டம் கிடையாது.
அடக்கி விடுவேன்.
சரியா? இங்க ஒரு கிழிச்சு புடிய பாத்துக்கோங்க.
பேசுற என் பேச்ச பேசுறாள் பெருச்சாலி ஆக்கிட்டு போயிருக்கேன்.
சரிங்க. ஏன் பேசிட்டேன் பாருங்க, என்னத்த பேச போறீங்க?
இவ்வளவு பேசியிருக்கேன், இன்னும் பேசு.
இல்ல பெரிய பேசணும்.
பொறுமைக்கு இலக்கண வருத்தவளே ஆண்கள் தான்.
பொறுமைக்கு இலக்கணம் வந்து பொம்பளை நான் தான் சொல்றேன்.
இந்த புளியம்பட்டி மேடையில சொல்றேன், இந்த திருவிழாவில் இந்த மேடை நான் தான் பொறுமை.
நானும் சொல்றேன், நான் தான் பொறுமைன்றேன்.
பொறுமையா?
ஆமா, சத்தியமா.
சத்தியமா? கோயில் மேல ஆளையா?
ஐயோ, கோயில் மேல சத்தியமாங்க.
என்ன ஏன் தொட விட மாட்டேங்கிற?
அதுக்குன்னு கெட்டி புடிச்சு முத்தம் கொடுத்து இது பண்ணா யாராவது விடுவாங்களா?
என்னைய தொடு, என்னைய தொடு, என்னைய கட்டிப்பிடு, என்னைய விடிய விடிய கொட்டைக்குள்ள ஓட்டு உம்மா கொடு.
எந்த பொம்பளையாவது விடுவாங்களா? இல்ல எதை வச்சு அடிப்பாங்க? இங்க பாருங்க, பேசுறதா இருந்தா எப்படி வேணாலும் பேசலாம்.
ஏன் இல்ல என் வர்க்கம் பூரா செவனு கிடக்கு. ஏன் தொடக்கூடாது?
ஏன் என்னை கெட்டிக்கு போனவங்க மட்டும்தாங்க தொடணும், அடுத்தவங்க அனாவசியமா யாருமே தொடக்கூடாது.
ஏன் தொடக்கூடாது? எல்லாரும்
சரியா?
அன்பு ரசிக பெருமக்களே, நல்லா பேச. என்னண்ணே? சரி பரவாயில்லமா, நல்லா பேசுறீங்க. அவங்க ரெடி ஆகணும், அதனாலதான்.
ரைட்டு, நல்லா பேசுறீங்கம்மா. நல்லா பாதி பேச்சுக்கு பேச்சு, மூச்சுக்கு மூச்சு. இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
சரிங்க. இந்த இடத்துல ஆடிப்பாடி விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன?
ஓ, பிசினஸ் பண்றீங்களா?
ஆமாங்க.
என்ன பிசினஸ்?
சப்பட்டா?
வேணாம், உடம்பு கரங்கிரும்.
ஏங்க? யோ, சப்பட்டா விவேகம் பாக்குறேன். நீங்க என்ன பண்றீங்க?
சப்போட்டா பழம் நானும் வியாபாரம் தான் பார்க்கிறேன்.
ஆமா.
நீங்க சப்போட்டா பழம், உங்க பழம் சீசனு கிடைக்கும்.
நீங்க?
என் பழம் வருஷத்துல 12 மாசம் கிடைக்கும்.
என்ன பண்ணுங்க?
நம்ம பழம் வாழைப்பழம்.
ஐயோ, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிக்கிற பழமா வச்சிருக்கேன். ரஸ்தாலி, செவ்வாழை, நேந்திரம்.
சரி.
ஆமா, அதனால ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடிப்பாடி வியாபாரத்தை பார்த்துருவோம். அடி கையால பிச்சைக்குள்ள
அது கையாளவு புத்திக்குள்ளே
கணக்கில்லாத வாழை மரம்,
கணக்கில்லாத வாழமரம்,
இந்த வாழை மரம் தோப்புக்குள்ள
இந்த வாழமர தோப்புக்குள்ளே ஏ புள்ள பூட்ட போறேன் கலப்ப,
நான் பூட்ட போறேன் கலப்ப, புளியம்பட்டியில ஓட்ட போற நம்ம பொழப்ப.
இங்க ஓட்ட போறேன் பொழப்ப.
கையில பிள்ளைக்குள்ள கணக்கில்லாத வாழை மரம்.
கையில புத்திக்குள்ள கணக்கில்லாத வாழமரம்,
இல்லங்க, நான் முடிச்சுட்டேன். நீங்க சொன்ன உடனே பூட்ட போற கலப்ப, ஓட்ட போற.
பூட்ட போறேன் கலப்ப, இப்ப நடத்த போறேன் பொழப்ப.
தம்பி.
நானாக பிறந்த.